ஒரே புகை மூட்டமாக இருக்குங்க. யாரோ தீய வேற பொருத்தி விட்டாங்க. ஓசன் போலத்தை யாரோ ஓட்டை போடுறாங்க. நண்டே நண்டே சம்பவம் பண்ணாத நண்டே, சம்பவம் பாய்ஸ். கீழே இறங்க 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 இறங்க. ஒன்று சேர்ப்போம், அனைவரும் வரட்டும். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். எனக்கு பின்னாடி இந்த ஒரே ஒரு பண்ணை மரம் தாங்க இருக்குது. மீதி இருக்க பண்ணை மரம்லாம் நிறையா சாஞ்சி வச்சுங்க. இந்த ஒன்று தான் எப்படியோ ரெண்டு வருஷம் கம்மா பெருவப்ப சின்னதாக இருந்துச்சு, இப்போ நல்லா பெருசாகிடுச்சுங்க. பண்ணை மரம் ஒரு ஊருக்கு இருக்கணும்னு வாங்க. ஆனால் எங்கள் ஏரியாலாம் நிறையா அழிஞ்சு போச்சு. சின்ன பிள்ளையில இருக்கும்போது நிறையா பண்ணை மரம் இருந்துச்சுங்க. இதுலேயே ஒரு பத்து பண்ணை மரம் கிட்ட இருந்துச்சு. இப்போ ஒரு நாளாக இவ்வளோ தான் இருக்குது. அதுபோக கம்மா குள்ளல தான் ஒன்றுமே இல்லை. முதையாவது ஒன்றாவது இருந்துச்சு. என்னமோ பண்ணை மரம் இருந்தால் தான் முக்கால்வாசி ஒரு கிராமத்துக்கு நல்லா இருக்குன்றாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. எதுக்கு தான் கண்ணு மைக்கும் இந்த ரோலக்ஸுக்கும் சண்டை வருதுன்னு தெரில. இதில் மகனுக்காக நம்மால் முட்டு கொடுக்குது நம்ம சின்ன வலிச்சு. என் மகனை எதுக்கு கொம்புழுக்குது? கண்ணு போய் கண்ணு மைக்கு எது கண்ணு மை தாங்க சேட்டை. ஐ ஐ தார எல்லாம் போய்க்கிருக்காங்க. விட்டு உள்ளே ஓடி போய் ஓடு ஓடுவியா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம பசங்க எல்லாம் கை கால் துரு துருன்னு இருக்காங்க, ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஏன்னா நல்லா அந்த ஒரு வாரம் நல்லா மேய்ச்சலா அப்படியே பச்சை கேத்துக்கும் பை வலைக்கு அப்படியே கொழுப்பு கூடி போச்சு. நேற்று நம்ம கச்சா மகன் அந்த சோளத்தை கொஞ்சமாக கொடுத்து பழகுனா நல்லா திண்டு பழகினான். அப்படியே கொடுக்கலாட்டினா என்னை முட்டிக்கிட்டே இருப்பேன். நல்லா ருசி பயவலை ருசி பழகிருச்சு. இந்த வட்டம் யாருக்கிட்டையாவது சிவப்பு சோளம் வாங்கி வீட்டில் சோளக்கூழ் கிண்டணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு குடிச்சு. சிவப்பு சிவப்பு சோளம் வந்து கொஞ்சம் நல்லா சத்து தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்தில் கேட்டால் கொடுப்பாங்க யாருனாலும். நம்ம விலை கேட்குறனால அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு போட்டு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம சோளக்கூழ் குடிக்கலாம். கம்மங்கூழ் அது எப்பயுமே நான்லாம் நிறையா குடிச்சிருக்கேன், நல்லா இருக்குங்க கம்மங்கூழ். சோளக்கூழ் ரொம்ப நாள் ஆச்சு விட்டு குடிச்சது. வராஞ்சோறு சாப்பிட்ருக்கேன், அது நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த ரேஸ் அரிசி வந்ததுலேருந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வச்சு நான் அடிக்கடி இந்த வராஞ்சோறு சாப்பிட்டதோட சரி, மற்றபடி இந்த சோளக்கூழ் தான் கம்மியாக குடித்தேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். அதான் யாராவது ஆடு மாடு வளர்த்துக்க வளர்த்துருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சரி, இப்போ வளர்த்துக்கிருந்தாலும் சரி, இந்த குட்டி கிடையாது, இது மூணு மாத குட்டி, பிறந்த ஒரு வார குட்டி, எப்படி சொல்ல ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வீட்டில் இருக்க குட்டியில் இந்த செம்பரி ஆடுக்கு அடைப்பாங்க தெரியுமா, கொடாப்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். பனை ஓலையில் க அப்படியே செஞ்சு அதை அப்படியே கட்டி குட்டியெல்லாம் போடுவாங்க, எப்பயுமே பார்த்துருப்பீங்க. அதை வெள்ளாட்டு குட்டிக்கு போட மாட்டாங்க. ஏன்னா அது இது மேலே ஏறி அதை உடச்சி போடும். செம்மறி குட்டினா கம்மியாக படுக்கும். இருந்தாலும் அதை செஞ்சு குட்டி வெள்ளாட்டு குட்டிகளை அடைச்சி பார்க்கணுங்க. நான் ஏன்னா எனக்கு குட்டி இளங்குட்டிக்கு மழைக்குள்ள மழை காலத்தில் ரொம்ப நான் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன இந்த பஞ்சாரம்னு சொல்லுவாங்க, அதில் அடைச்சி வச்சுருக்கேன். ஒரு பஞ்சாயிரத்தில் குறைஞ்சபட்சம் மூணு குட்டி தான் சின்ன ஒரு வாரம் ரெண்டு வாரம் குட்டி அடைக்கலாம். அப்புறம் வளர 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 அதுக்குள்ளே அடைக்க முடியாது. அதுக்கு தான் ஒரு இப்போதைக்கு எதுவுமே இல்லை. கொடாப்பாவது செஞ்சு அதில் வந்து அடைப்போன்னு பார்க்குறேன். ஒரு கொடாப்பில் பெரிய கொடாப்புனா இருபத்தஞ்சி குட்டிகள் செம்பரி குட்டியாக அடைக்கலாமா? ஆனால் வெள்ளாட்டை குட்டி அப்படி கிடையாது. ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா அதை நான் பண நேரம் பிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் சீக்கிரம் அதனால் அதை அடைக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதனால தான் உங்ககிட்ட கேட்குற ஒப்பீனியன், யாராவது வச்சிருக்கீங்களா, அடைச்சி பார்த்துருக்கீங்களா? அடைச்சிருந்தா சொல்லுங்கள், அதை எதுக்குன்னு ட்ரை பண்ணலாமா? ஏன்னா என்கிட்ட இட வசதி இல்லை. சின்ன குட்டிகளை மழை காலத்தில் எப்படியோ சேஃப்டியாக வைக்கணும். அதுக்கு தான் நானும் யோசிக்கிறேன்.
ம் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. இப்போதைக்கு பஞ்சாரத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் கனகனப்பாக அந்த குளிருக்கெல்லாம் அப்படியே கீழே சணல் சாக்குன்னுவாங்க, அதை போட்டு சரடு சாக்கு அதை போட்டு கீழேயும் போட்டு மேலே கூடை மேலே போட்டு விட்ருவோம். கொஞ்சம் கனகனன்னு இருக்கும். அதை காலையில் எடுத்து கழுவிட்டு அலசி போட்டுருவோம். வேறு சாக்கு நைட்டு ஒன்று போட்டுக்கிடுவோம். அப்படியே மாற்றி மாற்றி இப்படி தான் மொதல் இந்த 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 சோடு இருக்கால, இந்த ஒரு பத்து குட்டி இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல, அந்த பத்து குட்டிகளை அப்படி தான் போட்டு செஞ்சோம். இப்போ இந்த இருக்கிற வீட்டில் இருக்க குட்டிகளை அப்படி தான் செய்கிறோம். அதுக்கு தான் ஏதாவது கொ கொடா போனால் கண்ண கணம் மழை காலத்தில் நல்லா கனகனன்னு இருக்கும், வெயில் காலத்தில் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், குட்டிகளுக்கு கொஞ்சம் சூடு ஏறாமல் இருக்கும். அதுக்கு தான் பார்க்குறேன். யாராவது ட்ரை பண்ணியிருந்தால் சொல்லுங்கள், நான் இதை ட்ரை பண்ணலாமான்னு பார்க்குறேன். இதை செய்கிறாங்க, எங்கள் ஏரியாவில் செய்கிறாங்களான்னு தெரில, இதே நான் கேட்டு வைக்கணும். இப்போதைக்கு எந்த அடப்பமும் இருக்க ஓப்பன் பேஸில் இருக்காங்க நம்ம ஆடு மாடெல்லாம். இவங்களுக்கு என்றைக்கு கொட்டை ரெடி பண்ண போகிறோன்னு தெரில. இதுக்கு முன்னாடி நம்ம மைக்கில் ரிக்கி பாண்டி, பூச்சி, வரிக்குதிரை, திரிசா அஞ்சு பேர்த்தையும் பிறந்ததுலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் ஒரே பஞ்சாரத்தில் அடைச்சி போட்டுருந்தீங்க. ரொம்ப இடிச்சுக்கிட்டே படுப்பாருங்க. ஒன்றுக்கு ஒன்று காதை கடிக்கும். அப்படியே அந்த கூடையை திறந்தா அந்த ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரவே கூடாது. அந்த குட்டி ஒன்றுக்கு ஒன்று மூத்திரத்தை ஒன்று மேலே பெஞ்சிரும், வந்தால் குட்டிகளுக்கு நோய் வரும். அப்படி போட்டு அடைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க வேறு கூட பஞ்சாரம் வாங்கி இவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சமாக ரெ ரெவண்டு மூணு மூணாக போட்டிருந்தேன். ஆனால் பஞ்சாரமும் அதிகமாக வாங்கவும் முடியாது. அதுக்கு தான் கொடாப்பு என்ன செய்யலாமான்னு பார்க்குறேன். ஆனால் வெள்ளாட்டுக்கு தான் எப்படி ஒத்து வருமானு தெரில. அதனால தான் ஒப்பீனியன் உங்ககிட்ட கேட்குறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் மொதல் தென்னங்கே தென்னை ஓலை இருக்குல்ல, அதில் தான் தென்னங்கீத்துலேயே குடிசை மாதிரி போட்டிருந்தோம். அப்போ அந்த சின்ன பிள்ளையில அந்த வீடு வெயில் காலத்துல நல்லா குளு குளுன்னு இருந்துச்சுங்க உண்மையிலே. அதுக்கப்புறம் தான் மழை பெய்ய மழை பெய்ய அந்த சுட்டு சுட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தகரத்துக்கு மாறினோம். தகரம் அப்படியே நெருப்பாக கொதிக்குங்க, பார்க்கத்தான் கூலிங் சீட்டு. அதுக்கப்புறம் கூலிங் சீட்டு வாங்கி போட்டோம். அது அதை விட மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்தோம். என்ன கேட்டால் ப பனை ஓலை தென்னை ஓலை இந்த ரெண்டுமே தாங்க வெயில் காலத்துக்கு கூலிங்காக இருக்கும், மழை காலத்துக்கு அப்படியே ஹீட்டாக இருக்கும், ஆப்போசிட்டாக இருக்கும். அதனால் ஆடு மாடுகளுக்கு அது ஒரு காலத்தில் செஞ்சாங்க. நாம் ஏன் நம்ம மொதல் மாடு வச்சுருந்தோம். அப்போ அந்த மாடு பசு மாடுக்கிட்டுக்கு தென்னை அந்த மரம் தென்னை மரத்துலேருந்து கீழே விழுக முடியல. அந்த அங்கிட்ட ஒரு தோப்பு இருக்குது, அந்த தேத்தா அங்கிட்ட ஒரு ஏகப்பட்ட தோப்பு இருக்குது, அதில் கீழே விழுந்திருக்கும். அந்த மட்டையை ஃப்ரீயாக எடுத்துக்கிறாங்க. அப்படியே எடுத்து எடுத்து நாங்கள் சின்ன அப்படியே கொட்டை மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம். அப்போல்லாம் இருக்கும்போது மழைக்கு முன்னாடி மழைக்கு அதுக்காக என்ன செய்வோம், மேலே வந்து ஒரு சின்ன ஏதாவது தார்பாயை பொத்திக்கிருப்போம். அப்படி இருந்துச்சு. இப்போ தான் தேவை தேவை ஏகப்பட்ட தகரம் அப்படி இப்படி போடுறதுனால அது ஹீட்டு தாங்க, பால் ஊறாதுன்னுவாங்க. அதே போல் சிமெண்ட்டில் குட்டிகளை போடக்கூடாதுன்னுவாங்க. சிமெண்ட்டில் போட்டால் அந்த கால் குழம்பு தேயும் அதிகமாக. அதனால் சிமெண்ட் தரையில் போடக்கூடாது, மண் தரையில் கிடக்கிறத என்னையும் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. பரல் போடுறாங்க. பரல் போடுறா அது நான் குறை சொல்ல மாட்டேன், அது இட வசதியை பொறுத்து போடுறாங்க. நம்ம மண்ணிலே பிறந்துச்சா நமக்கு வேறு வழி இல்லை, மண்ணில் தான் நம்ம கடந்தாகணும். நானே நம்ம வீட்டு கொட்டத்தில் சிமெண்ட் போட்டிருந்தோம். அதில் எனக்கு ஆடுகள் அந்த குழம்புல மழை காலத்தில் வந்து அந்த சிமெண்ட்டில் வந்து படுக்கும். படுக்கும்போது அதை தரையை பிடிச்சி அப்படி வாரிக்கிட்டே இருக்கும். அப்போ வாரும்போது தெரிஞ்ச குழம்பு தேயுது சிமெண்ட்லண்டு, இதே மண்ணிலண்டா தேயாதுண்டு போக போக புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் மேலே கூலிங் சீட்டு கீழே சிமெண்டா அப்படியே பால் கொடுக்குற குட்டிக்கெல்லாம் அப்படியே பாலே இருக்காதுங்க. மதிய வெயிலில் இருக்க மேய்ஞ்சிட்டு வந்து படுக்கும்போது அப்படியே சூடு, பாலே இருக்காது. அதனால தான் ம சிமெண்ட்டில் அதிகமாக போடாதீங்க. மணலில் இப்படி இப்போ மணல்லாம் நம்ம போடுறோம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, சூடு இது ஏறுறதில்லை. பெரியாடு வெள்ளாடு கிடமாடு எல்லாத்துக்கும் மண்ணில் தாங்க என்ன திட்டா பெஸ்ட்டு. பிறந்த குட்டிகளை இந்த செம்பரி குட்டி வெள்ளாட்டு குட்டியை மண்ணில் மண்ணாக மட்டும் திங்க விடாமல் அந்த ஒரு கொரட்டா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் சேஃபாக வச்சுட்டோம்னா இறக்கடிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் குட்டிக்கு நான் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. என்ன கொடி ஏறலையா? வேணாமா உனக்கு? ஆ முழிச்சுக்கிருக்க, இன்னும் தூக்கத்திலே இருக்கியா? இன்னும் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கல. மலை ஏறிக்கிருக்கா குட்டியம்மா. நண்டு பலூன் பாய்ஸு நெத்தி போட்டு சின்ன வளர்ச்சி. ஆ பலூன் மகளாக இருக்கா. இங்கிட்டு நம்ம டைனோசர்ஸ் ஃபேமிலி. வாடா கச்சா மகனே, இங்கே வர்றா, இந்தரா இங்கே வர்றா. இளந்தாரி பிள்ளை ஆகிட்டான். நல்லா சேட்டை, நல்லா பையன். ஒரு ஆட்டம் பார்த்துச்சுன்னா ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்பயே வயசு கோளாறு, இப்பயே பெரிய ஆள் ஆகிட்டான். நம்ம ஸ்கைபால பாரு, டெய்லி வர்றா. இந்த இடத்துல மோந்து மோந்து பார்க்குறா, பிள்ளைய காணும் பிள்ளைய காணும் தெரிறா. என்ன ஸ்கைபாலே உன் பிள்ளைய காணோமா? ஏ ஆத்தே, போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? ஆ டெய்லி வருவா, மோந்து பார்த்துட்டு ரெண்டு கற்று கத்துவா, அதுக்கப்புறம் மேய போயிடுவா. எங்கிட்டோ காலங்காத்தால வந்தா இந்த கொடியெல்லாம் நல்லா கடிக்கிறாங்க, என்னன்னு தெரில. இதுவே நம்ம கரை பக்கம் போய் அந்த கொடியெல்லாம் விட்டோம்ச்சுக்க தொட மாட்டேன்றாங்க. இந்த கொடி நல்லா இருக்கு உடங்க, அதில் கொஞ்சம் புழு இருக்குது, ஆனால் காலையில் தொட மாட்டேன், சாயந்தரம் கடிப்பாங்க. இங்கே சாயந்தரம் கடிக்க மாட்டாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல. பாண்டி வர்றாது யா ஆத்து நாயை பார்த்து பயப்படுற, அது எங்கிட்டோ நாய் வந்துருச்சு. அத்தை இருக்கு பாண்டி, து து அத்தே வருதுடா, கடிக்க போகுதுடா, இருக்கு பாண்டி. அத்தே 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 வருதுடா, ஊறா ஊறா. ஆம்பளை இந்த பயம் பார்த்து ஓடுறியாடா இக்கு பாண்டி, ஒரு ஓட்டத்தை பாரு. ஐய் நெத்தி போட்டு சாரவளுக்கு தெரியலையா? நீ வாடு பேசாமல் படுத்திருக்க. டெய்லி வர்றா, ஒரு மணி நேரம் மேய்கிற ரெஸ்ட்டாக போட்டுடுற, நல்லா வெத்தலை ஓடுறியே. நெத்தி போட்டே எந்திரி ஓடியா. மறுபடியும் மறுபடியும் சாரம் விழுது. இதோட மூணு தடவை மழை பெய்ய முழுக்குள்ளே போக திருப்பி வர திருப்பி உள்ளே போய் நின்ட்டாங்க அந்த மரத்துக்குள்ளே. அதானே பார்த்தேன் லைட்டாக என்னடா மறாமல் இருக்காங்கன்னு. வெம்ம ஓடிய வெம்ம வர முதல்ல நீ தாண்டா இருக்க. வா நண்பே, நண்பே மைக்கில் வா நண்பா, வா நண்பா. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? வா வா, சின்ன மாட்டெல்லாம் ஒடியாறாங்க ஒடியாறாங்க ஒடியாறாங்க. வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாங்கடா. ஆத்தே ஆத்தே எல்லாம் முளைக்கு போவீங்களா, கரையை போகிறீங்க, ஓடிய வாங்க வாங்க. ரோச்சி மகளே நீ முதலாக இருக்கேன், கத்திக்கிட்டே வர்ற. வா வா உமிச்சி மாலை உமிச்சி மாலை வரும். மண்டை மட்டும்தான், காது தான் ஆடுது, காது தான் அடிக்கிருக்கு. எல்லாம் ஒரே அடப்பாக வருது. ஒரு சாரல் எப்படி நல்ல சாரல் விழுகுமா என்னான்னு தெரியல. ஆனால் காற்றடிக்குது. பாப்பா வேற எதுக்கு நம்ம அம்பர்லா கொண்டு வந்திருக்கோம். ஏய் என்ன வர மாட்டேங்குது? ஆ எப்படி மேட் இன் இந்தியாவா மேட் இன் சைனாவான்னு தெரில. நல்லா இருக்குது. என்ன சாரலை காணோம் ஒன்று கொடை எடுத்தால் மழை வர மாட்டேங்குதுங்க, அதிசயமாக இருக்குது. இப்படியே ஒரு ஒரு வாரத்துக்கு கிளைமேட் நல்லா இருந்துச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன சோளம்லாம் அறுக்காமல் என்ன விளைஞ்சி அறுக்காமல் ஏகப்பட்ட பேர் வயக்காட்டில் கிடக்கு. அதெல்லாம் அறுக்க இப்போ தான் ஒன்றுன்னா மழையோடு சில பேர் அறுக்குறாங்க, சில பேர் விட்டுட்டாங்க மழை ரெண்டா பின்னாடின்னு. ஆனால் மழை ரெண்டா பின்னாடி அறுத்தா வேஸ்ட்டுங்க. ஏன்னா விலை குறைஞ்சவும் சோளம் கருப்பு அடிச்சிரும். பாரு காற்று நல்லா அடிக்குது, மழை எப்படி ஒரு சாரல் வரும் போல் தெரியுது. நான் வெட்டு தெனா வெட்டு பலூன் பாய்ஸு வந்து மொதல் வந்து சீட்டை பிடிச்சிக்கிட்டாங்கப்பா. மழை கூடிக்கொண்டே போய்க்கொண்டே இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் நல்லா பெய்யும் போல். என்னடா வெள்ள மாட்டா, நான் தான்டா வேற அரை மட்டா வேட்டுக்கிற வாசி நினச்சிடாதா கத்திரியா பயப்பில்லை யாரோ நினச்சி நில்லுங்கடா கொஞ்ச நேரம். மைக்கிலே பயப்படாத ஜீவராசிகளே, நானும் மனிதர் தான். எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு பயப்படாமல் நிற்கிது.
யார் இவன் வேட்டுக்கு வாசிரி? ஏ ஆமாண்டி ஆமாண்டி, ஓடி ஓடி பயந்து பயந்து ஓடு. பயப்படாத பயப்படாத, கூல் கூல். நானும் மனிதன் தான் மனிதன். ஜீவராசிகளே எங்கே போகிறீங்க? எங்கிட்டு வாங்க. யாத்தே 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 யாத்தே, வராண்டி வராண்டி. ஐயோ ஓடி பயந்து ஓடிச்சு. ஏ வராண்டி வராண்டி, துக்கு போராடி கலவான்றே. ஏலி என்று ஏலி. ஹா ஹா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எங்கே வரீங்க நீங்கள்? நில்லுங்க, போடுங்க நில்லுங்க. பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க. எல்லாம் நானும் நானும் உங்களை மாதிரி தான். எனக்கு பொறுத்து வருது. ஏய் இங்கே தாண்டி வரையா? ஏ ஆமாம் பங்காளி, ஓடு பங்காளி ஓடு பங்காளி. யாத்தே யாத்தே வரேன் பங்காளி. வயது வயது பரவாயில்ல. மயிலம்பாடி பார்க்க முடியலாமல் இருக்குல்ல. ஆனால் எந்த மலைக்கு இதெல்லாம் ரெண்டு ஒரு மூணு உழுப்பு உழுப்புச்சுன்னா தண்ணியெல்லாம் உடம்புல நிற்காது. வெள்ளாடு தான் பயவுள் உழுப்பு உழுப்பு அது தண்ணி சமந்துக்கிட்டே தெரியும். சாரல் விழுக விழுக ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. செம்பரியாடெலாம் இப்போ வந்துச்சுங்க, ஓட்டம் பிடிச்சி ஓடியா போச்சு. இந்த சாரல் ஓட்டம் பிடிக்கிற சாரல்வாங்க, அந்த மாதிரி ஓட்டம் தான் பிடிக்குது. என்னந்தா அதெல்லாம் நல்ல கொடியாக இருக்குது, நின்று தின்னலாம். நான் அந்த கேப்பில் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ம் சாப்பிட மாட்டேன். இதோட மூணு இடத்துல வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே தோறத்தேன், இங்கிட்டு வந்துட்டாங்க. சரி இங்கிட்டு உட்காந்தேன், இங்கிட்டு வந்துட்டாங்க. சரி இப்போ கடைசியில் இங்கே நான் உட்காருன்னு பார்க்குறேன். ஆனால் அங்கேயே நிற்க மாட்டாங்கடா, நேராக வடக்க போகிறாங்க. ஏய் ஸ்கைபால் எங்கே போகிறா? எங்கே போனாலும் மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. திரும்பிக்கிட்டு ஹை இங்கிட்டு வா, நில்லு, நின்று இங்கிட்டு தின்னு, அப்புறம் போ, பட்டை இருக்குது போகிறா. விக்கி மழை வருதுடா, ஓடுறா ஓடுறா ஓடுறா, போய் இடத்த புரியா மரத்துக்கு நில்றா. கொஞ்சம் மழை வந்தாலே போதுமே. நேற்று கூட எங்கிட்டும் அந்த அளவுக்கு சாரல் விழுகலை. இன்றைக்கி என்னடாண்டா ரொம்ப சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. இடியமேன் மழை இருக்குண்டாப்புல. அங்கே காற்று இந்த தூக்கு தூக்குதுங்க. விட்டா கொடையை தூக்கி போயிரும் போல. நம்ம எப்படி இங்கிட்டு திரும்பி நின்றுக்கிடுவோம். சரியான காற்றுங்க. மொதல் காற்றடிக்காமல் ஆனி மாதம் வரைக்கும் இருந்துச்சு. எப்பயுமே ஆனி மாதம் காற்றடிக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் நின்றுருந்துச்சு. இப்போ விட்டு அடிக்கிறனால சேர்த்து வச்சு அடிக்குது காற்று. நல்லா பலமாக இருக்க மாதிரி இருக்கு. சரியான காற்று அடிக்குது. கூப்பிடு உங்கள் அம்மா காணோம் டே, கூப்பிடு. உங்கள் அம்மா எப்படி கூப்பிடுவாங்க? எப்பே எப்பே அப்படி தான் கூப்பிடுவா. வரல அவங்க அம்மா வரல. வா வா வா, ஓடியா ஓடியா, இந்தா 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 கூப்பிடுறே. அம்மா கூப்பிடு, காணோம் டே. பார்க்குறா அவரு. எப்பே எப்பேன்னு வா, அவன் வா, இவன் எப்பே முடியாம்பா. இந்தா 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 இந்தா. யாருக்கு தண்ணி வேணாமா? தண்ணியாக குடிக்க விட்டு போகலான்னு பார்க்குறேன். வயக்காட்டுக்கு வர மாட்டாங்களே. ஓடியா ஓடியா, இந்தா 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 தண்ணியாக குடிங்க, ஓடியா ஓடியா. தண்ணி இன்னும் குறையாமல் அப்படியே இருக்குங்க. வேறு எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது. ஓடியா ஓடியா நண்டே, நீ தான் முதல்ல இருக்க. ஓடியா இந்தா தண்ணி தண்ணி, இந்தா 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 இந்தா, வா வா வா. தண்ணி தா இந்த மாதிரி காஞ்ச பழம் தின்றதுக்கு தண்ணியாவது குடிங்க. நம்ம ரொம்ப தூரம் போகணுன்னா என்ன என்ன பார்க்குற? தண்ணியாக குடி குடி, தண்ணியாக குடி, ஓடு ஓடி ஓடியா. செம்பரியாட்டில் வயக்காடு போயிட்டு தண்ணிக்கு போய்க்கிருக்காங்க. நம்ம இப்போ வயக்காட்டுக்கு போகணும். ஓடியாம்பா. நண்டு மணி மூணு மணி ஆகி போயிடுச்சு. நேராக கூட்டு போகலாம் வயக்காட்டுக்கு. நேராக போய் முட்டுறோம். போய் இந்த நேரத்தில் போய் கடிய கடிக்கணும். பச்சைக்கு ராவுறாங்க. பச்சை எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. நேராக இப்போ விட்டா நல்லா ஓடாமல் போய்வாங்க. ஆனால் இங்கேருந்து கொண்டு போகிறக்குள்ளேயும் மழை பெய்யாமல் இருந்தால் சரிதான். நேராக போகிறோம். எந்த பக்கம் கொடி இருக்கோ அந்த பக்கம் விடுறோம். போய் ஒரு ரவுண்டு கட்ட கட்டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் மேய்ச்சல ஆரம்பிக்கிறோம். என்னதுங்க ஏதோ ஓடுதுங்க. இதுக்குள்ளே என்னம்மா வந்து ஓடுது? ஒரு வேளை பன்னியாக இருக்குமோ அப்படித்தான் தெரியல. ஓடி போச்சு. சட்ட சட்ட சட்டன்ட்டு பன்னி முகத்தில் மோச்சு நம்ம வயக்காடுக்கு போகிறோம். எல்லாமே நல்லபடியாக தங்கி இருக்கும். அதான் நம்பிக்கை வாங்க ஓடியா வாங்க ஓடியா பா பா.
ஸ்கைப்பால் வரா ஒடியாரா கடைசியில் விட்டுட்டு வந்துட்டேன். தோ வரா ஒரு வாங்க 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 போவா கிட்ட வந்தாச்சு. அவ்வளோ சாரில் வேறு அதிகமாக விழுந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரில. நம்ம முடிவு எடுக்கிற டயத்தில் மழை வந்துருதுங்க. போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். ஊறி ஊறி பழுது மகளே நெத்தி போட்டு ஓடி பச்சைக்கு வந்தாச்சு. என்ன பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. பச்சை பசேன்ட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், நல்லா பச்சை பசேன்ட்டு இருக்கா. ஓடி போய் திண்டுக்கா ஓடியா பா பா பா. எல்லாரும் அவ்வளோதான். எங்கடா ஸ்கைப்பாலா காணோம். அந்த வருதெல்லாம் இங்கே வர்றா அவரு கடைசியில் வர்றா. இவ தாங்க பெஸ்ட்டு. எதுலேயோ வந்தோடனே இந்த கொடியர் ஆவத்தியா. இவ வருங்காலத்தில் பெரிய ஆடானா நல்லா வருவாங்க. நடங்க நடங்க வேட்டையை ஆரம்பிங்க ஓடுங்க. போய் ஒரு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் நேராக. மூணு மணி வரைக்கும் பயவில்லை. இன்றைக்கி பச்சை கட்டாமல் இருந்து மூணு மணிக்கு அப்புறம் சும்மா பச்சை விட்டால் கொடியை கடிப்பாங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஆடுகளுக்கு பால் வளரும். கொஞ்சம் பால் கொடுக்குற குட்டிக்கு பால் குடிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போக கொஞ்சம் கொம்பு வளரட்டும் நல்லா. பூச்சே நம்ம தெனாவட்டு குரூப்பெல்லாம் இங்கே மேலே ஏறி திண்டுக்கிருக்கு. எதாவது சீக்கிரம் தின்னுங்க. ஆனால் பாதி குரூப் ஓடி போயிட்டாங்க. என்னன்னு தெரில, எந்த வாண்டு ஓடிச்சுன்னு தெரியலங்க. அதுக்குள்ளே முன்னாடி ஓடி போச்சு. இதெல்லாம் உனக்கு தேவையா? உங்கள் அம்மா பின்னாடி போகாதன்னு கேட்குறியா நீ? உங்கள் அம்மா என்கிட்ட இப்போ நண்டு தான் கூட்டு போயிருக்கா. எங்கே போயிடுச்சுன்னு தெரியலங்க. இந்த நண்டு தொல்லை தாங்க முடியலங்க. ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டா இருக்குது. நான் எங்கே வர சொன்னேன்? இம்புட்டு பச்சை இருக்கு கூடிய பாரு எப்படி தின்றாங்க. இதை திங்காமல் நண்டு பயவுள்ள வரட்டும். இன்னைக்கு உள்ளே எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில. ஊமச்சி திரிசா இருக்குது. ஆனால் பாதி வேற காணுங்க. ஓடி போச்சு வரல பாதி ஆடு. எங்கே போயிடுச்சு பாருங்க. இதுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு எனக்கும் தெரில. காணுங்க எங்கே போயிடுச்சுன்னே தெரில. அதுக்குள்ளே ஓடி போச்சு. எங்கே வந்துச்சு எங்கே போச்சுன்னே கண்டே பிடிக்க முடியல. எத்தனை பேரா வந்திருக்காங்க? ரிக்கி பாண்டி கச்சா நண்டு இந்தா இந்தா இந்தா. ஏய் நில்லுடா. ஒரு யாத்தை எட்டு பேருக்கு மேலே இருக்காங்க. குட்டியம்மா இன்னும் இந்த ஓட்டம் ஓடிக்கிறீங்க. ஏ யாத்தை மேய்வீங்களா? கிணத்த கிணத்தை எட்டி பார்க்குறது வந்தால் அந்த கிணத்தை எட்டி பார்க்குறதா. ஏய் கூடுங்க அப்படி. ஏய் நீ என்ன பண்ணுற? கிணத்தை எட்டி பார்க்கன்னு சொல்கிறேன் ஒரு அவங்ககிட்ட நம்ம கச்சா மகளை. அந்த மேட்டில் செம்பரி ஆடு எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்கு. செம்பரி ஆடு மேய்ஞ்ச பின்னாடி நம்ம போவோம். ஏன்னா செம்பரி ஆடு இருந்தால் பயவில் மேய மாட்டாங்க. நம்ம போனபடி போவோம். ஓடியா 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 இந்தா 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 போ மேட்டுக்கு போ. இந்த போயிடுச்சு ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடியா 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 பா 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 வேமா ஓடியா விட்டுட்டு போச்சு. போனா போகாது கிடைக்காது. ஓடியா இந்தா இந்தா. செம்பரி ஆடு வேற நம்மளை நோக்கி வருது. பசங்கெல்லாம் ஓட போகிறாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதில் நேற்று எம்புட்டு கொடி இருந்துச்சு. செம்பரி ஆடு நல்லா ஏறி இந்த கொடியை திண்டு பழகிருச்சுங்க. பரவாயில்ல, நல்லா அந்த கொடியை கடிக்குது. கைவாள் இந்தா இந்தா தா தா இந்தா தின்னு. நீ ஒரு பழத்தை தின்னுக்க. இந்தா இந்தா மைக்கில் நீ தின்றேடா பழம்டா தின்றா அப்படிடா தின்றா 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 இந்தடா உனக்கு ஒன்று இந்தா சாப்பிட்ற சாப்பிட்ற ஏ தாத்தே உனக்கு தரேன் எழுந்தா எடுத்தாரேன். இந்தா நீ தின்னு. தா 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 எடுத்து சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம் சாப்பிட்ரு. ஏறி கொடியை தின்றுக்க திண்டுக்க. நல்லா கொடி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு நாளுக்கு நல்லா மேய்ச்சால் மேயலாங்க. ஓடி போங்க மறுபடியும் ஒரு கொடியை கடிங்க. ஓடுங்க.
ஏறு ஏறு ஏறு, எங்கிட்டு போகிறேன்? ஒரு நாள் வந்து இந்த கொடியை தின்னலாங்க, அவ்வளோதான் இருக்குது. நெருக்கி அடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு நாளில் வந்து அவ்வளோதான் காலி ஆயிரும். செம்மறி ஆடு நம்ம ஆடு எல்லாம் சேர்ந்து கடிச்சுன்னா இருக்கிற கொடி காலியாயிரும். அந்த மீட்டில் இருக்க காலி, அது அதை விட காலி. இன்னும் இந்த ஏரியா பக்கம் அவ்வளோதான் வர முடியும். இன்னும் நம்ம அந்த முள்ளுக்குள்ளே தான் போகணும். அஞ்சு மணிக்கு மேலே ஆச்சுங்க. ஆனால் இன்னும் வர மனசு இல்லை. இன்னும் வயிறு நம்மளை போல் வயிறு நம்பினா ஆட்டோமேட்டிக்காக கிளம்பிடுவாங்க. இன்னும் வயிறு நம்மளை, ஏன்னா இன்றைக்கி வந்ததே லேட்டு வேறு. போனாங்க, ரெண்டு சுற்று சுற்றுனாங்க, வந்து திருப்பி இங்கே வந்துட்டாங்க. இந்த மேயிட்டோம் இன்றைக்கி ஆறு மணி வரைக்கும் நல்லா மேயிட்டோம். நம்ம ஸ்கைஃபால் தான் ரெடியாக இருக்கா. காரணம் பிள்ளை நான் வந்துருச்சு, பிள்ளைக்கு போய் பால் கொடுக்கணும். அதனால் இப்போயே கல் நடைய நடைய கட்டிட்டா. அஞ்சு மணி ஆச்சுல, நடைய கட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அங்கே போவோம், வீட்டுக்கு போவோம். டைம் ஆச்சு, ரொம்ப லேட்டாக போச்சு. ஆறு மணியாக போகுது. வா, மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புவோம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் பேசுகிறது கொஞ்சம் சரியாக கேட்காது, ஏன்னா காற்று அடிக்கிறதுனால விட்டு விட்டு கேட்டிருக்கலாம். அதனால் என்னை மன்னிச்சிருங்க. இந்த ஆடி காற்று அடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் மைக்கில் பட்டு பட்டு கேட்காம கேட்காம இருக்கும். அதனால் மன்னித்து கொள்ளவும். அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன் நண்பர்களே. ஓகேவா? இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திப்போமா நெக்ஸ்ட் வீடியோவில். வா வா, ஒடியா ஒடியா வாங்க கிளம்புவோம். இன்னைக்கு ஆறு மணி ஆகி போச்சு. இன்றைக்கி என்னமோ நகர மாட்டாங்க, வெளியே வர மாட்டாங்க, அங்கேயே நிற்கிறாங்க. இன்னும் வயிறு நிறையல, என்னன்னு தெரில. வா ஒடியா வாங்க வா. சரி பாப்போம் பாய் நண்பர்களே. பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்ருங்க டிங்கின்னு. ஓகேவா? வரட்டா? சரியா நீ வர்றா. யாரோ வீட்டு நாய், ஏன்னா தான் குலைக்க மாட்டேன். தெரு நாய் என்ன நேரம் குலைச்சிக்குமே. வர்றா, பார்க்க வெளிநாட்டுக்காரன் மாதிரி இருக்க. எதுவும் ஃபாரின்லேருந்து வந்துட்டியா? ஏத்தா கடிச்சு வச்சிடாத. ஏத்தா ஏத்தா ஏத்தா.